வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுற்றுலா ரயில்கள் இயக்கம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது தோதாம் அப்படிங்கிற ஒரு சுற்றுலா யாத்திரையை ரயில்வே நிர்வாகம் ஐஆர்சிடிசியும் உத்தரகாண்ட் சுற்றுலா மேம்பாட்டுக் கழகமும் இணைந்து மேற்கொள்ள இருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, சார்தாம் அப்படிங்கிறது தான் ஒரு புனித யாத்திரையாக இருக்கிறது. கங்கோத்திரி, யமுனோத்திரி, பத்ரிநாத், கேதார்நாத் இந்த நான்கு இடங்களுக்கு சென்று வருவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கிறது. அதற்கு ரொம்ப நாளும் ஆகும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெரும்பாலும் கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத்துக்கு செல்லக்கூடிய வா யாத்ரீகர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதற்காக ஒரு சுற்றுலா ரயில் இயக்கப்பட இருக்கிறது. வருகிற ஜூன் இருபதாம் தேதி இந்த ரயிலானது மதுரையில் இருந்து புறப்படுகிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னை எக்மோர் வருகிறது. மதுரையில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம் வழியாக சென்னை எழும்பூர் வருகிறது. அங்கே இருந்து விஜயவாடா வரைக்குமே, ஏன் வாரங்கல் வரைக்குமே பயணிகள் ஏறிக்கொள்ளலாம் அப்படின்னு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான கட்டணம் அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூறு ஏசி படுக்கை வசதி கூட கூடிய அந்த பயண ரயிலில் இரண்டு விதமான பயண கட்டணங்கள் இருக்கிறது. ஐம்பத்தி எட்டாயிரம் மற்றும் அறுபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு. இது அதிகமாக தெரிகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பனிரெண்டு இரவுகள் பதிமூன்று பகல்கள் கொண்டதாக இந்த யாத்திரையானது இருக்கிறது. இங்கிருந்து கிளம்பக்கூடிய ரயில் ஹரிதுவார் மற்றும் ரிஷிகேஷ் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை எல்லாம் கவர் பண்ணிட்டு அதற்கடுத்து நேராக போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய குப்தகாசி, அது மட்டும் இல்லாமல் ருத்ர ருத்ரபிரயாக், இந்த மாதிரி பல்வேறு புனிதமான இடங்களை எல்லாம் கவர் பண்ணிட்டு கேதார்நாத் அடிவாரத்திற்கு போகிறது. இதில் ஹெலிகாப்டரில் செல்வதற்கான வசதிகளும் இருக்கிறது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருந்து கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் நடந்து கேதார்நாத்தில் இறைவனை தரிசித்து விட்டு கீழே வந்து அங்கிருந்து ஜோசிமத் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பத்ரிநாத்துக்கு பேருந்துகள் மூலமாக, இப்போது ரிஷிகேஷ் வரைக்கும் தான் இந்த ட்ரெயினானது இயக்கப்படும். அதற்கடுத்து இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பேருந்துகள் மூலமாகத்தான் கனெக்ட் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கிறது. அந்த பேருந்து வசதிகளும் இந்த கட்டணத்தில் அடங்கும். அது மட்டும் இல்லாமல் தங்கக்கூடிய எல்லா அறைகளுமே இந்த கட்டணத்தில் அடங்கும். உணவும் இந்த கட்டணத்தில் அடங்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் அது நம்மளுடைய செலவாக இருக்கும். இதற்காக நான் இதை விளம்பரப்படுத்துறதுக்காக இந்த வீடியோவை போடல. பெரும்பாலும் கேதார்நாத் போகணும் இல்லை பத்ரிநாத் போகணும் அப்படின்னு எண்ணம் நிறைய மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அமையல. ஏன்னா இறைவன் நினைத்தால் மட்டும்தான் இறைவனை காண முடியும். நான் கூட ரெண்டு வருஷமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், முடியவே இல்லை. அதற்கான ஏற்பாடுகள்லாம் நடக்கும், கடைசி நேரத்தில் ஏதாவது தடையாகிறது. இதையெல்லாம் தாண்டி போகணும் அப்படின்னா எனக்கு காசு பிரச்சனை இல்லை, நான் போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்காக பதிமூன்று நாட்கள் கொண்ட பயணமாக இந்த பயணமானது இருக்கிறது. டெல்லி வழியாக செல்கிறது.
பார்க்க வேண்டிய இடங்கள் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே பத்ரிநாத்தில் போய் விஷால் பத்ரியை தரிசித்து விட்டு சுற்றி இருக்கக்கூடிய மானா வில்லேஜ் இதெல்லாம் பார்த்துட்டு கார்த்திகேயனுக்காக குமரனுக்காக ஒரு மலை இருக்கிறது, அதையும் இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திரும்பவும் ரிஷிகேஷ் வந்து அங்கே விடுபட்ட இடங்களை எல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் இந்த ரயிலானது மதுரைக்கு வந்து சேர இருக்கிறது. இந்த சுற்றுலா ரயில் மூலமாக கேதார்நாத் பத்ரிநாத்தை தரிசிக்க நினைப்பவர்கள் நிச்சயமாக இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். கட்டணம் ஐம்பத்தெட்டாயிரம் அப்படிங்கிறது. ஆனால் இதை விடவும் நிறைய டூரிஸ்ட் ஏஜென்சி அதிகமான அமௌண்ட்டை வாங்குறாங்க. என்ன இதில் ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, ரயில்வே மூலமாகவே நம்ம செல்றதுனால நமக்கு பயணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நல்ல அனுபவத்தை ஏற்படுத்தும். எங்கே போய் நம்ம தேடி அலைய வேண்டியது இல்லை, எல்லாமே அவர்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் கேதார்நாத் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த குதிரை பயணமாகட்டும், இல்லை ஹெலிகாப்டர் பயணமாகட்டும், இந்த மாதிரி வித்தியாசமான அனுபவங்கள் எல்லாம் நம்மால் பார்க்க முடியும். பதிமூன்று நாட்கள்லேயே இத்தனை இடங்களையும் கவர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பெரிய ம பெரிய விஷயம்தான். ஆனால் சுற்றுலா ரயில்கள் மூலமாக அடிக்கடி இந்த மாதிரி பயணங்கள் மேற்கொள்ளப்படுவது இல்லை. ஒன்று இரண்டு முறை மட்டும்தான் இந்த பயணங்கள் அப்படிங்கிறது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் வரக்கூடிய காலம் மழைக்காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்க இருக்கிறது. பெரும்பாலும் இந்த ஜூன் மாதம் பிறந்துருச்சு. கேரளாவில் ஆரம்பிக்கக்கூடிய பருவமழையானது அப்படியே படிப்படியாக படிப்படியாக சென்று ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம்லாம் கேதார்நாத் பத்ரிநாத் பக்கம் யாரும் போக முடியாத அளவிற்கு கடுமழை அப்படிங்கிறது இருக்கும். போகணும்னா இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி இப்போ போய்க்கலாம். இல்லைன்னா செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் தான் கேதார்நாத் பத்ரிநாத்துக்கு பயணிக்க முடியும். அந்த அளவிற்கு சூழ்நிலை அப்படிங்கிறது மாறும். இப்போது கோடை காலத்திலேயே குளிர் அதிகமாக இருக்கிறது. அதற்கடுத்து மழைக்காலம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பக்கமே போக முடியாது. அதற்கடுத்து குளிர்காலம் ஆரம்பிச்சிடும். ரொம்பவும் கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த வித்தியாசமான சூழ்நிலைகளை அனுபவிப்பதில் இப்போது இந்த ச காலகட்டத்தில் போகணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இதை பயன்படுத்தி கொள்ள முடியும். மதுரையில இருந்து முதல் முறையாக இந்த ரயிலானது கிளம்புகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இன்னும் காசு போனாலும் பரவாயில்லை, அதிகப்படியான காசு போனாலும் பரவாயில்லை, நம்ம பாதுகாப்பாக போயிட்டு வர முடியும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் நிச்சயமாக இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இருபதாம் தேதி தான் கிளம்புது. அதற்கான முன்பதிவு அப்படிங்கிறது ஐஆர்சிடிசி வெப்சைட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பயன்படுத்தி கேதார்நாத் பத்ரிநாத் தோதாம் யாத்திரை செல்பவர்கள் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு ரயில்வே நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து வேறொரு வீடியோவில் வேறொரு ரயில்வே அப்டேட்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் காத்திருங்கள், நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.